என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதங்கள் பெயரை சொல்லிதான் சங்கிகள் வெறுப்பை பரப்புகிறார்கள். கழக அரசின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்ல முடியவில்லை. அதனால் தான் வதந்திகளை பரப்பி வருகின்றன அதிமுக என உதயநிதி ஸ்டாலின் கூறினார். சென்னை ஆலந்தூரில் உள்ள மான்ஃபோர்ட் பள்ளியில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் கூறியதாவது: கிறிஸ்துமஸ் என்றாலே எனக்கு மகிழ்ச்சி. மதங்கள் பெயரை சொல்லிதான் சங்கிகள் தான் வெறுப்பை பரப்புகிறார்கள். செயற்குழு கூட்டத்தில் அமித்ஷாவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். மாநிலத்தின் உரிமைகளை பறிக்கும் நோக்கமாக ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருகிறது. அதனை அதிமுக ஆதரிக்கிறது. இதைவிட ஒரு வெட்கக்கேடு என்ன இருக்கிறது? கழக அரசின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்ல முடியவில்லை. அதனால்தான் வதந்திகளை பரப்பி வருகின்றனர் அதிமுக. பிறப்பால் ஏற்றத்தாழ்வு சொல்லும் எதையும் எப்போதும் நாங்கள் எதிர்ப்போம். சிறுபான்மையின மக்கள் கழகத்திற்கு துணையாக நின்று தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். பின்னர் பொதுமக்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் T R Baalu, R S Bharathi, Peter Alphonse, சட்டமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதி, எஸ் ஆர் ராஜா, கோல் பிரகாஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த சிறப்பான கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை, சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு தாமோ அன்பரசன் அவர்களே, கழகத்துடைய பொருளாளர் கழக மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்களே, கழக அமைப்புச் செயலாளர் அண்ணன் திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் ஃபாதர் ஜோ அருண் அவர்களே, சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் முனைவர் திரு சின்னப்பா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, அண்ணன் ஈகா அவர்களே, சகோதரி வரலட்சுமி சது மதுசூதனன் அவர்களே, கழகத்துடைய சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில செயலாளர் சகோதரர் மருத்துவர் ஜுபேர்கான் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களே, அண்ணன் ஆர் ஆர் டி அரசு அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர்கள் அண்ணன் படப்பை மனோகரன் அவர்களே, மேயர் வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் அண்ணன் காமராஜ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளரும் நகர்மன்ற தலைவருமான சகோதரர் ஆல்பர்ட் அவர்களே, மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு நிர்வாகிகள் திரு ஜார்ஜ் ஷாஜகான், அலிசஃபர், தீபக் சாமுவேல், ராயப்பா, ஆரோக்கியராஜ், ஜாஃபர் அலி, அல்தாஃபி ஹுசைன் அவர்களே, அண்ணன் சந்திரன், குணாலன், அண்ணன் பாபு, அண்ணன் வந்தே மாதரம், அண்ணன் விவேகானந்தன் உள்ள உள்ளிட்ட மாவட்டத்துடைய அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் வார்டு கிளை செயலாளர்களே, நிர்வாகிகளே, கழக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் தமிழ்மாறன் அவர்களே, அண்ணன் ஆதிமாறன், அண்ணன் அன்புச்செல்வன், சகோதரி கீதா ஆனந்த், ஆர் டி பூபாலன், சதீஷ், எத்திராஜ் உள்ளிட்ட அனைத்து பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கோல்டு பிரகாஷ் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜானகிராமன், ராமமூர்த்தி, மணிகண்டன் அவர்களே, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் சத்யபிரபு அவர்களே, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் சகோதரர் பிரபு உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பேராயர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, நன்றி உரையாற்ற உள்ள மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் துணை அமைப்பாளர் சகோதரர் கிறிஸ்டபர் அவர்களே, இந்த மான்ஃபர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய முதல்வர் அருட்சகோதரர் ஸ்டீஃபன் ஜேவியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, அருட்சகோதரி லாரன்சியா, போதகர் திரு ஜோஷுவா ஸ்டீஃபன் அவர்களே, அனைத்து கிறிஸ்தவ பெருங்குடி மக்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பாக நடைபெறுகின்ற இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் நலத்திட்ட விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். வழக்கமாக கிறிஸ்துமஸ் விழா என்றுதான் போடுவார்கள். ஆனால் இந்த விழா சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அதற்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசிய நம்முடைய ஃபாதர் திரு ஏ எம் சின்னப்பா அவர்கள், அவர் கலைஞரோடு நெருக்கமாக பழகியவர், நம்முடைய முதலமைச்சரோடு பழகியவர். இங்கே அவர் என்னை வாழ்த்தியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் கலைஞரோடு பழகிய தருணங்களை இங்கே அழகாக எடுத்து சொன்னார். எப்படி கலைஞரிடத்திலே பாட்டு பாடி காமிச்சு பாராட்டை பெற்றாரோ, அவர் பா பாடுவதில் தான் வல்லவர் என்று நான் நினைத்திருந்தேன். மிமிக்ரியும் நன்றாக செய்கின்றார். அதே போல நம்முடைய அருத்தந்தை திரு ஜோ அருண் அவர்கள் எனக்கு இது தலை கிறிஸ்துமஸ் என்று சொன்னார். அதில் ஒரு சின்ன திருத்தம், இந்த மாவட்டத்தில் நான் கலந்து கொள்கிற தலை கிறிஸ்துமஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் பல வருடங்களாக கிறிஸ்துமஸ் விழாவை எப்பவுமே கொண்டாடி தான் இருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் துணை முதல்வர் ஐயா, அதுவும் தவறுதான். இது இந்த வாரத்தில் மட்டும் நான் பங்கேற்கின்ற மூன்றாவது கிறிஸ்துமஸ் விழா. சென்ற வாரம் கோவையில் இதே போல ஒரு சிறப்பான கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். நேற்று சென்னை கிழக்கு மாவட்டத்தில் நானும் அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸும் ஒரு பெரிய சிறந்த விழாவில் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் ஏற்பாடு செஞ்ச மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தினோம். இன்றைக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் சார்பாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், அதே போல மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவிற்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துமஸ் என்றாலே ஒரு கூடுதல் மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து நான் பள்ளி படிப்பு படிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான், டான் பாஸ்கோ எம்மூர் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ பள்ளியில். அதன் பிறகு மேல் படிப்பு காலேஜ் படித்ததோ ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன் தான், லயோலா காலேஜில். அதனால தான் பள்ளி போய் படிப்பை முடித்து டான் பாஸ்கோவில் படித்து கல்லூரி படிப்பையும் லயோலா காலேஜ் எல்லாமே கிறிஸ்டியன் இன்ஸ்டியூஷன் படித்தது தான். அதனால் கிறிஸ்துமஸ்னாலே எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி தான். எல்லோரும் அன்பு செலுத்துகின்ற ஒரு விழா என்றால் அது கிறிஸ்துமஸ் விழா தான். எல்லா மதங்களுமே அன்பை தான் போதிக்கின்றன. ஆனால் மதங்களுடைய பெயரை சொல்லி அரசியல் செய்யும் சங்கிகள் தான் எப்பொழுதுமே வெறுப்பை பரப்புவாங்க. இப்பொழுது சங்கிகள் மட்டுமல்ல, சங்கிகளுடைய ஸ்லீப்பர் செல்களாக இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சில பேர் கூட இப்போ வெளிப்படையாக வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை பேசியிருக்கிறார். அதை கண்டித்து அத்தனை எதிர்கட்சிகளும் ஓரணியில் நிற்கின்றன. அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு வலியுறுத்தி விவாதம் நடத்த வேண்டும்னு திமுக சார்பாக திமுக கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் எம்பிக்கள்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த கை அந்த கடிதத்தில் கையெழுத்து போடாத ஒரே இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிமுகன்ற இயக்கம் தான். அந்த பிரச்சனையில் மட்டுமல்ல, சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் ஆனால் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி விதமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மக்களவையிலே பேசியிருக்கார். அதற்கு ஒட்டுமொத்த நாடே வெகுண்டெழுந்தது. நம்முடைய கழகம் சார்பாக இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் கூட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். இன்று கூட கழகத்துடைய செயற்குழுவில் அமித்ஷாவோட பேச்சை கண்டித்து மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். நம்முடைய தலைவர் அவர்கள் மிக கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் அதிமுக போய் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களை பற்றி கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெயக்குமார் என்ன சொன்னாரோ அதுதான் என் கருத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி யாராவது ஒரு கருத்து சொல்லி கேட்டிருக்கீங்களா? சரி, அப்படி ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு போய் பார்த்தா பாஜக பின் விளைவுகளை சந்திக்கும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிருக்காரு. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எப்பவுமே பின் விளைவுகளை சந்திக்கிறதா வேலைங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
அது மட்டும் இல்லை, மாநிலங்களை ஒழித்திட வேணும்னு, மாநிலத்துடைய உரிமைகள்லாம் ஒழித்திட வேணும்னு பாஜக இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தையும் கொண்டு வருது. அதையும் அதிமுக ஆதரிக்கின்றது. மாநில சுயாட்சி நாயகர் பேரறிஞர் அண்ணாவுடைய பேரை கட்சி பேரில் வச்சுக்கிட்டு மாநிலங்களுக்கு எதிரான ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்றால் இதை பெற மிகப்பெரிய ஒரு வெக்கக்கேடு என்ன இருக்கு? அது மட்டுமல்ல, புயல் பாதிப்புக்கு நம்முடைய முதலமைச்சர் நிவாரண நிதியாக ஒன்றிய அரசு கிட்ட ஆறாயிரம் கோடி வேணும்னு கேட்டார். ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாடுக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி. நாம கேட்டது ஆறாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறது வெறும் தொண்ணூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. அம்பேத்கரை பாஜக கொச்சப்படுத்தினா திட்டுனா அதற்கு அமைதி. சிறுபான்மையினருக்கு எதிராக பேசினால் அதற்கும் அமைதி. தமிழ்நாட்டுக்கு நிதி தரனாலும் அமைதி. அந்த அளவுக்கு பயம். இதுதான் இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை. கழக அரசின் மீது எந்த குற்றச்சாட்டையும் அவங்களால சொல்ல முடியல. அதனாலதான் வெறும் வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் என்னை பத்தி ஒரு வதந்தி வந்தது. சனாதனம் பத்தி நான் பேசுறதுக்காக யாரோ ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து பரிகாரம் பண்ண அப்படின்ற ஒரு வதந்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய தலையே சீவேன் அப்படின்னாங்க. மன்னிப்பு மன்னிப்பு கேளுனாங்க. மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு நீதிமன்றம் நீதிமன்றமாக போய் வழக்கு போட்டப்போ அதற்கும் நான் பயப்படலை. நான் போய் பரிகாரம் கேட்பேனா? அந்த செயலில் ஈடுபடுவேனா? நான் கலைஞருடைய பேரன். சொன்னா சொன்னதுதான் என்னுடைய கொள்கையில எப்பவும் உறுதியாக இருக்கும். இந்த வதந்தியை கூட அந்த வாயை வாடகைக்கு விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க இதை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பிறப்பால் ஏற்றத்தாழ்வு சொல்லும் எதையும் எப்பொழுதுமே எதிர்ப்போம். சமத்துவ சமுதாயம் அமைப்பதுதான் எங்கள் இலக்கு என்பதை மீண்டும் உறுதி செய்த விரும்புகின்றேன். இந்த நேரத்தில் ஒரு சின்ன கதை, ரெண்டு நிகழ்வுகள் மட்டும் இங்கே குறிப்பிட நான் விரும்புகின்றேன். இங்கே நான் பீட்டர் அல்போன்ஸ் பேசும்போது சொன்னார், இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாமளும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களும் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கும் அவங்க கலந்து கொள்கிற நிகழ்ச்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இது இந்த சின்ன கதையை கலைஞர் அவர்கள் தான் உண்மையாக சொல்லியிருக்கிறார். ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்தில் ஒரு பாம்பு ஊர்ந்து வருகின்றது. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கு, சூடு, மணலோட மண்ணுடைய சூடு அதிகமாக இருக்கு. அந்த பாம்பால் ஊர்ந்து செல்ல முடியல. உடனே என்ன பண்ணுது, அதோட தலையும் உடம்பையும் தூக்கிட்டு வெறும் வாலில் ஊர்ந்து போயிட்டு இருக்கு. அந்த தலையும் பா பாம்புடைய தலை மற்றும் உடலுடைய நிழல் அந்த மண்ணில் படுது. அதில் ஒரு தவளை வந்து தங்கி கொள்ளுது. வெயில் தாங்க முடியாமல் நிழல் இருக்கேன்னு சொல்லி வந்து தங்கிக்கிட்டு அந்த பாம்பு தலையை குனிஞ்சு கீழே பார்க்காத வரைக்கும் தான் அந்த தவளைக்கு பாதுகாப்பு. கீழே பார்த்துச்சுன்னா அந்த தவளையோட என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு கதை இருக்கு. அதே பாலைவனத்தில் ஒரு ஆண் மாட்டுக்குட்டி குட்டி மானும் அதோடைய குட்டி மானும் வெயில்ல நடந்து வந்துட்டு இருக்கு. அதே பாலைவனத்துல வெயில் சூட்டினால அந்த குட்டி மானால நடக்க முடியல. உடனே தாய் மான் ஒரு பக்கம் நின்று கொண்டு கீழே நிழல் விழுற மாதிரி நின்னுக்குது. அதோட குட்டி மானை வந்து பக்கத்துல வர வச்சு அந்த நிழல்ல வந்து அதுக்கு ஓய்வு கொடுக்குது. இப்படி நான் இரண்டு நிழல்களை சொல்லியிருக்கின்றேன். இங்கே பாம்பின் கீழ் நிற்கும் தவளை என்பது போலதான் அதிமுகவை மக்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் திமுகவை சிறுபான்மை மக்கள் நம்புவது என்பது தாய்மானுடைய நிழலில் குட்டிமான் இளைப்பாறுவதைப் போலத்தான் சிறுபான்மை மக்கள் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது அன்பால் செய்கின்ற உதவி, இதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி இருக்கின்ற வரை சிறுபான்மை மக்களுக்கு என்றென்றும் பாதுகாப்பாக இருப்போம். உங்களுக்கு அரணாக நிற்கும் கழகத்திற்கு நீங்கள் என்றும் அரணாக ஆதரவாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விரைவில் வர இருக்கின்றது. இதற்கு உங்களுடைய ஆதரவு கழகத்திற்கு மிக மிக முக்கியம். எங்களுடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, குறைந்தது இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி அமைப்போம், எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த தைரியத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மை மக்கள் நீங்கள் என்றைக்கும் கழகத்திற்கு துணையாக இருந்து கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.